வணக்கம் வணக்கம் வணக்கம். திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை, திடீர்னு பார்த்தா வெயில். அதனால பார்த்தா துண்டு ஒன்று எடுத்துட்டு வந்துட்டேன். ஒன்றும் இல்லை, எல்லாரும் கேட்டிருந்தீங்க மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டை நீங்கள் காட்டல அப்படின்னு, அதனால காட்டுறோம். பஸ் ஸ்டாண்ட்லாம் பயங்கரமாக இருக்குது, எவ்வளோ க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வர்ற மக்கள் எல்லாரும் அதை சுத்தமாக நீங்கள் தான் பார்த்துக்கணும். நானும் தான் வரேன், நானும் தான் பார்த்துக்கணும். அது மாதிரி எல்லாரும் பார்த்துக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம இப்போ வந்து தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, திருவாரூர், கும்பகோணம் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு, ஏய் பஸ் ஸ்டாண்டை பாரு, சோடி போட்டு பார்ப்போமா சோடி அப்படின்ட்டு நம்ம பேசலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க. அப்புறம் பஸ் ஸ்டாண்டில் உள்ள ஆர்ட் ஒர்க்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஆர்ச்சு, அப்படியே அந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி, இது ரெண்டையும் ஒன்றா வச்சு பொருத்தி பார்த்தோம்னா அது ஒரு மாதிரி இருக்கும். எது மாதிரின்னு நீங்களே பார்த்துங்க.
லைஃப்ல நான் பார்த்ததே இல்ல.
அது என்ன பியூட்டினா மொத்த அழகையும் கொண்டாந்து
ஓடி வருகிறார், ஓடி வருகிறார்.
புரிஞ்சிருச்சு.
பார்த்துத்தான் இங்க காத்திருக்கேன்.